Hi friends, welcome to our channel. காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நம்ம வாய் வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது. அதாவது நாள் முழுவதும் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பிடுறோமே தவிர நம்ம பல்ல பத்தியோ ஈர பத்தியோ நம்ம கவலைப்படவே மாட்டோம். நம்ம சாப்பிட்ட ஆகாரம் அங்க அங்க பல் ஈறுகள்ல தேங்கி இன்ஃபெக்ஷன் வந்து சொத்தை பல் வர்றது, ஈறு வீக்கம் அடைகிறது, வாய் துர்வாசனை வர்றது, பல்லுல கரை படிஞ்சு அழுக்கா தெரிகிறது. இன்னும் புகையிலை, ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்கள பத்தி தனியா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. பல்லுல கரை படிஞ்சு மஞ்சள் பச்சை கலர்ல வர்றது. இப்ப சொன்ன எல்லா பிரச்சனைக்குமே ஒரு அற்புதமான ஹோம் ரெமடிய உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். இந்த ரெமடிய வாரத்துக்கு ஒரு நாள் பயன்படுத்தினாலே போதும், உங்க பல் வெள்ளையா ஆரோக்கியமா இருக்கும். அந்த ரெமடி என்னது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி பயன்படுத்தணும், இந்த விஷயங்களை இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். நிஜமா நம்ம பல் ஆரோக்கியமா இருக்கணும்னா ஒரு நாளைக்கு 2 தடவை பிரஷ் பண்ணணும். ஏதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறமா வாயை சுத்தம் பண்ணணும். இந்த ரெமடியை ஃபாலோ பண்றப்போ வாயில இருந்து துர்வாசனை வராது, ஈறுகள்ல இருந்து ரத்த கசிவு ஏற்படாது. இந்த ரெமடிக்காக முதல்ல 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை எடுத்துக்கோங்க. அத ஒரு துருவில நல்லா துருவிட்டு ஒரு கிளாத்தை வச்சு அதோட ஜூஸை மட்டும் நம்ம தனியா எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சியில கார்போஹைட்ரேட் பீச் அதிகமா இருக்குது. அதே மாதிரி vitamin D, vitamin B3, vitamin B6 இருக்குது. Iron, potassium, magnesium, calcium, zinc, folate, niacin இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இஞ்சியை துருவி ஜூஸை தனியா எடுத்தாச்சு இல்லையா? இப்போ இதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதோட நீங்க ரெகுலரா எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த அளவுல எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 பொருட்களை வச்சு நம்மளோட ஹோம் ரெமெடி ரெடி ஆயிருச்சு. இது வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும், அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். உங்க பல் ஈறுகள் பலமாகும், பல் வெள்ளையா ஆரோக்கியமா இருக்கும். காலையில எந்திக்கும் போதோ இல்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ வாரத்துக்கு ஒரு தடவை இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி நல்லா பிரஷ் பண்ணுங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ரெமடியை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கோங்க. அதுல 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இந்த எலுமிச்சை ஜூஸ் நம்ம பல் மேல இருக்கிற கரையை நீக்குது. அதே மாதிரி ஈறுகள்ல இருந்து ரத்தம் கசிகிற பிரச்சனை குணமாகுது. இப்போ இதோட கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு சிட்டிகை அளவு சேர்த்தாலே போதும். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை கலந்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயை எதுக்கு சேர்க்கிறோம்னா பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரணும் இல்லையா, அதுக்காக தான். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் நம்ம மஞ்சள் கரையை நீக்கிறதோட வாய் துர்வாசனையையும் சரி பண்ணுது. இப்போ நீங்க இதோட ரெகுலரா யூஸ் பண்ற பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது ரெமடியும் ரெடி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி கூட வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும். ஆனா நீங்க பிரஷ் பண்றப்போ அப் அண்ட் டவுன் டைரக்ஷன்ல பிரஷ் பண்ணணும். அதாவது மேல கீழேன்னு பிரஷ் பண்ணணும். இந்த மாதிரி 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு பிரஷ் பண்ணாலே போதும். அது மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை யூஸ் பண்றப்போ நீங்களே உங்க பல்ல பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அற்புதமா அதிகமாகும். அழகா சிரிச்சு எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. அழகான சிரிப்புக்கு இந்த பிரபஞ்சமே அடிமை இல்லையா? சிம்பிளா தயார் பண்ற இந்த ஹோம் ரெமடியை நீங்களும் தயார் பண்ணி உங்க பல் கலரை வெள்ளையா, ஈறுகளை பலமா, வாய் துர்வாசனையையும் போக வச்சிருங்க. கான்பிடண்டா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெமடியை எப்ப எப்ப யூஸ் பண்றீங்களோ அப்போ அப்போ தயார் பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், எந்தவித பைசா செலவும் இல்லாம வீட்லயே நம்ம பல்ல எவ்வளவோ ஈஸியா கிளீன் பண்ணிடலாம். பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.